மிகப்பெரிய மனிதர், ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டே வந்து saravanan சார் அவருக்கு. எப்பவும் வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்க, அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். சினிமா வந்து உசுருக்கு உசுராக நேசிச்சவர். ஒரு பத்து நிமிஷம் பேசினா பத்து தடவை அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து நினைவுபடுத்திக்கிறாரு. என் மேலே ரொம்ப அன்பு, என்னுடைய நல்லா விரும்பி என்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் என்ன எனக்கு துணையாக நின்னவர். ஏவிஎம்ல வந்து ஒரு ஒன்பது படம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஒன்பது படமும் வந்து பெரிய ஹிட்டு. அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து saravanan சார்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. இது எயிட்டிஸில் வந்து முரட்டுக்காளை தமிழில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக செலவு எடுத்த படம் எயிட்டிஸில். டுவெண்ட்டீஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்ட்டீஸில் வந்து டுவெண்ட்டீஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது வந்து நடக்கவே இல்லை. அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். வணக்கம்.